ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS Iyengar இன் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்கரம். இப்போ நம்ம சனி வக்கரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்தாலேயானால் சனி வக்கரகதி அடைகிறார். இந்த சனி வக்கரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்தாலேயானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது. அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம். அதனால தான் சொல்கிறது வக்கரகதி அடையிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இந்த கிரகத்தினை எடுத்து பார்த்தோமேயானால் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து, அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார். வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும், ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது, சூரியனுக்கு கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்தாலேயானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து, அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும், அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தாலேயானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்படுறது. அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது. அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர். சரி, இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலோ இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலோ அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம். அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது. இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார், அதாவது க கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன்வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதனால தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும், ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர். அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது. அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடியவர் சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம். அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது. சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம். அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சரி, சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவாள். சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம், பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது, உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு, அது தவிர வந்து தோல் சம்பந்தம், இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது. அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள்னா இந்த துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள். அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள், உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள், அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள், வேலையில் ஏற்றங்கள், அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது, அரசியல் செல்வாக்கு பெறுவது, இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும். ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது. சனியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும். இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும். அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு, அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம், கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும், இன்சூரன்ஸ் மூலியமாகவும், அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள், விமாயங் விமானங்கள், அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம். இந்த சனி வக்கரம் பார்த்தாலேயானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது. பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகுது. அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி, அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதின்னு நினைக்கிறேன், பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தானே, என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சந்தி, அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லிட்டு இருப்பா, மூணாம் பாதமாக இருக்கும், லக்ன சந்தி, அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி, இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷப ராசிக்காராக நினச்சின்னு இருப்பா, மிதுன ராசியில் இருப்பாள். அதே மாதிரி துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பா, அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள், விசாகா நட்சத்திரத்தில். இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும். அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன். உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்ர நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம்.
கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன். உங்களுக்கு பார்த்தீங்களே ஆனால் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல சனி பகவான் இப்போ வக்கரகதியில் போகிறார். சரி, வக்கரகதியில் போனால் என்ன ஆகும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்கரகதியில் போகிறார். இதில் வந்து பார்த்தாலேனால் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம் வரலும் வரார். அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆகிறார். சரி, இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தே தீருவார். என்ன ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தாலேன்னா கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கும், தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல் கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு எழுதுகிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வு எழுதுகிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதும் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதும் பெரிய விசேஷம். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் எட்டாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணாம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தால்னா சிறு சிறு முயற்சிகளுக்கு தடையை கொடுப்பார். அதை தவிர பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு அது வந்து பிரச்சனையை கொடுப்பார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. வெளியில் போய் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப்பு தான் போயிட்டு வர வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எட்டு பன்னெண்டு ரெண்டுத்தையுமே சனி பார்க்குறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த வக்கரகதி அடையும் கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து ஒரு மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொழில்னா புதிய தொழில் அமையும். தொழிலுக்குன்னு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஸை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது முதல் ஒன்றரை மாதம் வந்து அவர் வந்து உங்களுடைய பிரச்சனைகளில் தொழிலில் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்த ஒன்றரை மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையினுடைய உடல்நிலையில் பிரச்சனை வரும். அது தவிர வந்து குடும்ப சொத்துக்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையினுடைய சொத்துக்களில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கக்கூடும். வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா படிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதற்கு பிறகு மூன்றாவது ஒன்றரை மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது அக்டோபர்லேருந்து நவம்பர் வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய அதாவது மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையிலையும் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ் அந்த மாதிரியான பொசிஷன், அதுவும் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் இந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் புதிய சான்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திலேயே வக்கரகதி அடையிறது விசேஷம். இதன் மூலியமாக போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, எந்த ஒரு கடனையும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள், யாரும் வந்து உங்களை கேட்கக்கூடிய அளவில் இருக்கவே மாட்டாங்க. அதுவே எல்லாமே சார்ட் அவுட் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க வேலை நிமித்தமாக சற்று பின்னடைவு இருக்கும். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கங்கள் கலையும். கண்டிப்பாக வந்து உடல் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சென்னையின் அருகில் உள்ள பொழிச்சலூர் அந்த இடத்துல வந்து ஒரு சனீஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த சனீஸ்வரன் கோவிலுக்கு ஒரு தரம் போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அது தவிர சனிக்கிழமை சனிக்கிழமை அன்றைக்கி காக்கைக்கு சாதம், அதாவது புது சாதம், இப்போ சாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புது சாதம் வந்து காக்கைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. இது பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபொடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.